போலியாய் வேஷம் போட்டு மேடை இல்லாமல் நடிக்கிறேன். ஆனால் முகத்தை மறைத்து கொண்டு தனிமையில் நான் துடிக்கிறேன். என் எதிர்காலம் என்னவென்று தெரியவில்லை, ஆனாலும் நான் காலத்தை கடக்கிறேன். நீ கேட்டது கிடைத்தாலும் கிடைக்காமல் போனாலும், தடைப்பல வந்தாலும் தடுமாற்றம் கொண்டாலும், வாழ்வது ஒரு முறை, அதில் வீழ்வது பலமுறை, அதில் எழுவது சில முறை. மனமே, உன் வாழ்க்கையில் சோதனைகள் நிறைய வரும், அது வேதனையை நிறைய தரும். எல்லாவற்றையும் தாண்டி வா, வெற்றி என்ற ஒன்றை மட்டும் உன் இதயத்தில் தூண்டி வா. மனமே, காலத்தை கடந்து வா, நிதானத்தோடு நடந்து வா. நீ சாகலாம், உன் சாதனைகள் என்றும் சாகாது.